சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வந்து மோடியை, அமித்ஷாவை, நிர்மலா சீதாராமனை எவனா போற போக்குல திட்டிட்டு போயிடலாம். ஆனா திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகளை சேர்ந்த தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எவனாவது ஒருத்தன் இன்னைக்கு மோடியை பத்தியோ அமித்ஷாவை பத்தியோ நிர்மலா சீதாராமன் பத்தியோ தப்பா பேச சொல்லுங்க பாப்போம். எப்படி வேணாலும் பேசலான் இருந்த இடத்துல இன்னைக்கு வந்து பேசுறதுக்கு யோசிக்கிறாங்க இல்லையா? அந்த பயம் எங்கிருந்து வந்தது? அண்ணாமலை கொடுத்தது. அடிக்கடி உதைக்கு உத. இப்படித்தான் அண்ணாமலை அரசியல் பண்ணாரு. உதயநிதி ஸ்டாலின் வந்து நான் இனிமே 29 பைசா பிரதமர்னு சொல்லுவேன்னு ஒரு மீட்டிங்ல பேசுறாரு. 2024 தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவங்க அந்த மாதிரி ஒரு நேரேட்டிவ் செட் பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. எப்படி வந்து 2021 எய்ம்ஸ் செங்கலை தூக்கி காட்டினாங்களோ அந்த மாதிரி வந்து பிரதமருக்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்றதுக்கு கிளம்புனாங்க. அடுத்த நாள் அண்ணாமலை பேசினாரு, உதயநிதி ஸ்டாலின் மோடியை 29 பைசா பிரதமர்னு சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. அவர் அப்படி சொன்னார்னா இனிமே நான் வந்து உதயநிதியை கஞ்சா உதயநிதினு பேசுவேன்னு பேசினார். அதோட உதயநிதி நிறுத்திட்டார். ஏன்? பயம். அண்ணாமலையால செய்ய முடியுங்கிற பயம். இப்படி திருப்பி அடிக்கிறத யார் பண்ணா? அண்ணாமலை தானே பண்ணாரு. இல்ல அதை பண்றதுக்கு வேற யாருக்காவது தமிழக பாஜகவுல தைரியம் இருக்கா? இதெல்லாம் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு மக்கள் வந்து அண்ணாமலையை விரும்புறாங்க. கட்சிக்காரங்க மட்டும் கிடையாது, எல்லா தரப்பு மக்களும் அண்ணாமலை மேல மரியாதை இருக்கு.